ரெட்டலெல்லாம் ரொம்ப டெபாசிட்டே கிடைக்காதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நினச்சா உண்மையிலேயே வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இன்ன யா ஏங்க போட்டியிடனா அப்போ எங்களுக்கு என்ன ஆப்ஷனு?
நீங்கள் தானே போட்டிக்கிட்டீங்க ரெட்டலைக்கு எதிர்த்து.
சிம்பிளே நிற்கக்கூடாது, கரை வேஷ்டி கட்டக்கூடாது, கொடி பயன்படுத்தக்கூடாது. இப்போ இப்படிலாம் நீங்கள் சொன்னாக்கா நாங்கள் என்ன பண்ணணும்?
சரி, Annamalai சொன்னது உங்களுக்குலாம் வருத்தம் இல்லையா?
என்ன சொன்னார்
ஜூன் நாலுக்கு பின்னாடி அதிமுகன்ற கட்சியே இருக்காது, தினகரன் கையில் அதிமுக போயிடும்.
அப்படின்னு சொன்னாருங்களா?
ஆ ஆமாம்,
இப்போ கட்சி கையில் வரணும். இப்போ ttv அண்ணன்னா இப்போ நான் அவர் கட்சி இல்லாமல் இருக்கார் இப்போ.
அதுதான் கேட்குறேன். அவர் சொந்தமாக ஏற்கனவே ஒரு கட்சி வச்சிருக்காரு, அவரை விட்டுட்டு ஆ வச்சிருக்காருல.
இல்லைங்க நான் கேட்குறேன், இல்லை இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்களேன். இல்லைங்க, ttv அண்ணன் கட்சி இல்லையா? கட்சி இருக்குல்ல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்குல்ல, அவங்களுக்கு குக்கர் சிம்பிள் இருக்குல்ல.
ம் ம் ம்
அப்போ எப்படி திருப்பி ஒரு கட்சி ரெண்டு கட்சியை வச்சுப்பாரா?
அப்படி இருக்கிறப்ப ஏன் Annamalai அப்படி சொல்லணும்? அப்போ வந்து ஓபிஎஸ்க்கும் தினகரனுக்கும் இடையில வந்து சண்டை மூட்டுறதான் Annamalai யோட வேலை.
ஏங்க அவர் எதனா சொல்லியிருப்பாரு, அதை திணிச்சு பேசக்கூடாதுங்க. ஏதோ ஒரு சொல்லியிருப்பார் ஃப்ளோவில் பே, அதெல்லாம் திணிச்சு பேசக்கூடாது.
சார் அதெல்லாம் ஃப்ளோவில் வந்த மாதிரி தெரில சார்.
ஐயா கிட்ட நாலாம் தேதி ஐயா கிட்ட தான் இந்த கட்சி கையில் வரும். தொண்டர்கள்லாம் ஐயா பக்கம் தான் இருக்கிறோம்.
ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தீங்களா இல்லையா ராமநாதபுரத்தில்?
யாரு ஸ்வீட் பாக்ஸா?
ஸ்வீட் பாக்ஸ்
கண்டிப்பாக கொடுப்போம்.
கொடுத்தீங்களான்னு கேட்குறேன் எலெக்ஷனுக்கு.
எதுக்கு? எந்த ஸ்வீட்டா? ஸ்வீட் ஏங்க நீங்கள் சொல்கிற ஸ்வீட்லாம் நாங்கள் எதுக்கும் கொடுக்கணுங்க, கொடுக்கணும் அவசியம் இல்லை. அதான் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
கொடுத்த ஸ்வீட் பாக்ஸையும் பாஜக காரங்க வந்து ஆட்டே போட்டாங்க, உள்ள ஒழுங்கா போய் சேரலன்றாங்களே, வருத்தமா இல்லையா?
ஏங்க அதெல்லாம் வந்துச்சுங்க இந்த சும்மா சின்ன சின்ன பூத்து காசு கொடுக்கறது இதெல்லாம்.
rb udhayakumar வந்து முக்குலத்தோருக்கு ஆதரவாக செயல்பட்டார்.
ஆ
ops ttv க்கு சாதி பாசின் அடிப்படையில் வந்து ஆதரவாக இருந்தார். அதிமுக பணம் கொடுக்க ரெடியாக இருந்தும் அந்த ரெண்டு தொகுதியிலையும் கொடுக்கல, அது வந்து உதயகுமாரோட விசுவாசம் அப்படின்றாங்களே, அப்படியா?
ஆ ஏங்க இந்த பக்கம் ரெண்டு சூரியன் தெரியுது கூட சொல்லுங்க, நம்பிடுவேன். இதை நம்பலாமா? அவ அவனா ஒரு ஆள், அவன் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியா? sengottaiyan அண்ணனுக்கு அந்த தைரியமே கிடையாது, தைரியமே கிடையாது, தைரியம் வராது இனிமேலாம் அவருக்கு. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆமாம், அதனால் மோத முடியாது, தைரியம் கிடையாது.
எடப்பாடி கீழே இருந்தாலே போதும்னு நினச்சிட்டாரா?
எடா இவருக்கு sengottaiyan அண்ணனுக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா என்கிட்டயே நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அது சொன்ன மாதிரி எந்த விஷயம் எதுவும் நான் எதுவும் நடந்துக்கல அவர்.
எடப்பாடி எதிர்க்கிற தைரியம் sengottaiyan உக்கு இல்லைன்றீங்க.
ஏன்னா நூறு சதவீதம் இல்லை. ஒரு சீட்டு நின்று பார்ப்போம், அவ்வளோதான் அவ்வளோதான். அதுதான் அதோட இதை ஒரு பானை சோத்துக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு ஒரு பதன்றனால தான் அந்த ஒரு ஒரு இடத்த நிற்கிறார், அவ்வளோதான்.
ஜெயிச்சிட்டா ஓகே, சரி, ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம், ஜெயிச்சிட்டா ஓகே, தோத்துட்டா?
ம் ஆ நீங்கள் பொறுத்துருந்து பாருங்களேன், ஜெயிக்கிறோமா தோக்குறோமான்னு.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது ops ஆதரவாளர் வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு Kolathur Krishnamoorthy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஒன்னிடைய நேயர்களுக்கு.
அதிமுகவோட பிரதான நோக்கம் திமுக எதிர்ப்பு, OPS அவர்களோட பிரதான நோக்கம் எடப்பாடி எதிர்ப்பு. OPS ஆதரவாளருக்கும் அப்படி தான். ஆனால் வந்து OPS அவர் வந்து இப்போ சமீபத்தில் அப்படி இல்லை, Edappadi Palanisamy எதிர்ப்பில் அந்தளவுக்கு வேகம் காட்டலை, இது கட்சி நிர்வாகிகள்கிட்டே வந்து கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஓபிஎஸ்ஸை விட்டு ப்ரீரா மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்றாங்க. அதில் நீங்களும் இருக்கீங்களா?
அதாவது இந்த பேப்பரில் தினமலர் பேப்பரை வச்சு ஏதோ சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் அதுக்கு விளக்கம் சொல்லிடுறேன். ஏன்னாக்கா ஐயா தொடர்ந்து திமுகவையும் அறிக்கை அறிக்கை வாயிலாகவும் கண்டன ஆர்ப்பாட்டங்களையும் எதிர்க்கிறார் ஒரு பக்கம். இன்றைக்கி நேற்று கூட ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கும். ஸோ அதே மாதிரி எடப்பாடின்றது எங்களுக்கு வந்து கட்சியை உரிமை மீட்பு குழுன்ற இதுகளால் அது நான் த அது தனியாக ஒரு பக்கம் கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டே தான் இருக்குது. அதில் எந்த அந்த சுணக்கமும் இல்லை, இதுலேயும் எந்த சுணக்கமும் இல்லை. மீன்வெல் இந்த கடைசி கட்டத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் வர நேரத்தில் எங்களுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. வேறு ஆப்ஷன் இல்லாமல் தான் நாங்கள் வந்து கட்சி தொண்டர்கள்லாம் அங்கங்கே நிற்கணும். ஏற்கனவே சொன்னது தான், கட்சி அங்கங்கே தொண்டர்கள்லாம் நிற்கணும்னு சொல்கிறதுக்காக தான் யாருக்கும் அந்த பாரத்தை கொடுக்கக்கூடாதுக்காக ஒரே ஒரு சீட்டை எடுத்து அதை வந்து தொண்டர்களை இதுவாக அதை சோதித்து பார்க்கறதுக்கு தான் இப்போ அந்த நாடாளுமன்ற தேர்தல். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ எங்களுக்கு ஒரு சவாலான ஒரு விஷயம் அது. அது யாரும் நிறைய பேருக்கு புரிய மாட்டுது. ஈரோடு கிழக்கில் எல்லா பவர் இருந்தும் ஒரே ஒரு தொகுதி தான் அவங்க அறுபத்தாறாயிரத்தி ஐநூறு ஓட்டில் தோத்தது. ஆனால் இப்போ எங்களுக்கு வந்து ஆறு தொகுதி. ஆனால் ஜெ ஜெயிச்சு ஜெயிச்சு வந்துடுவோம் நாங்கள். அதுக்கப்புறம் எங்களோட அரசியல் பயணமே வேறு. இந்த தொண்டர்கள் அங்கே இருக்கிறாங்க, இல்லை இவர் எதிர்க்கல அவர் எதிர்க்கல, அதெல்லாம் தூக்கி இது பண்ணிவிடுங்க, ஒன்றும் கிடையாது அதெல்லாம். பட் நாங்கள் சரியான பாதையில் போயின்னு இருக்கோம். எல்லா மாவட்ட செயலரும் சேர்ந்து முடிவெடுத்து எங்களோட முடிவு தான் ஐயா வந்து இப்போ செயல்படுத்தின்னு இருக்கார். ஐயா கேட்டதுக்கு தொண்டர்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டு எல்லாரும் ஒரு ஒரு கருத்து சொன்னால் அந்த கருத்தின் அடிப்படையில் தான் இப்போது அவர் ஒரு தொகுதியில் நின்று நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கு எல்லா வேலையும் நடந்து எலெக்ஷன் நடந்து முடிச்சு வர நாலாம் தேதி ஏன் பொறுங்களேன், இன்னும் கொஞ்சம் நாள் தானே.
இல்லை, மாவட்ட செயலர்களே கூப்பிடல, சும்மா சாதிக்காரங்களை கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு கட்சிக்காரங்க பேருக்கு வச்சுக்கிட்டு அவங்கள வச்சே வேலை பார்த்தாரு.
ம்
அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர் மாதிரியே இல்லை, ஒரு சாதி தலைவர் மாதிரி அங்கே செயல்பட்டார். மறவர் சமுதாயம் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாரு அப்படின்றாங்களே.
ம் அந்த மாதிரி ஜாதி ஜாதி அடிப்படையில் எங்கேனா நீங்கள் ஒரே ஒரு அவரோட வாய்ஸ் நீங்கள் எடுத்தாந்து கொடுங்க, நான் இந்த அரசியலை விட்டு போகிறேன், அப்படி ஒரு இதுவே இல்லை. எல்லா சமூகத்தையும் வரவேற்றாங்க. நானாக கூட இருந்தேன். ஏன் முஸ்லீம்ஸாக இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், இல்லை நாடார் சமுதாயம் யாதவராக இருக்கட்டும், புரியுங்களா? இங்கே நீங்கள் அப்படி தான். அதாவது இவரை பற்றி தப்பு தப்பாக சொல்லி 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 அவரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பாய்சன் பண்ணுறீங்க அது. பட் அப்படி கிடையாது. எல்லா சமுதாயத்தையும் அவர் அது ஏன் ஏன் சில பேர்லாம் அவரே போய் எதுக்கு பேசினார்? நீங்கள் தெரிஞ்சு அவரே போய் எதுக்கு பிரச்சாரம் பண்ணார்? யாரும் தேவையில்லை, நான் தானே இப்போ இங்கே வேட்பாளர், நான் என்னையே கேண்டிடேட் அவர் தான்.
கேண்டிடேட் அவர் தான். ம் கேண்டிடேட்டே அவர் தானே.
அவருக்காக சில பேர் விஐபி கேண்டிடேட்னா சில பேர்லாம் பேச்சாளர் வருவாங்க இல்லைங்களா?
Annamalai லாம் வந்தார் அவங்களுக்கு.
ஏங்க Annamalai வந்தார். இப்போ இங்கே சொல்கிறீங்க நீங்கள் நம்புதில் இப்போ இணை துணையெல்லாம் இருக்காங்களா, அவங்களாம் வந்து பேசியிருக்கலாம் இல்லையா?
அதை தான் சொல்கிறாங்க, யாரையுமே கன்சல்ட் பண்ணல, யாரையுமே மதிக்கலை, யாரையுமே கூப்பிடல, வந்தவங்க கூட திரும்பி போயிட்டாங்க, தன்னிச்சே அவர் பாட்டுக்கு செயல்படுறாரு, எல்லாம் கடுப்பில் இருக்காங்க.
பட் ம் அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் தோழமை கட்சி ஒன்று ஒன்று புரிஞ்சுக்கணும். தோழமை கட்சி இப்போ இப்போ வந்து யார் யாரெல்லாம் நம்ம தோழமை கட்சியோட இணக்கமாக இருக்கோம், இப்போ கூட்டணியில் இருக்கிறோமோ அந்த கூட்டணிக்கு மற்ற தொகுதியில் யார் வேலை செய்வா, அது நல்லா புரிஞ்சுக்கணும். யார் வேலை செய்வா, அவங்களுக்கு வேலை செய்யணும்ல. இப்போ இதே இதே இங்கே பார்த்தீங்கன்னாக்கா வில்லிவாக்கம் கொளத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா பகுதி செயலாளர் இருந்து அவைத்தலைவர் இருந்து இந்த இப்போ நம்ம ரவி கூட இருக்கார், எல்லாரையும் ரெண்டு தொகுதியிலையும் இந்த பக்கம் ஒரு நம்ம P V Selvam P Vinoj P Selvam அவருக்கும் பண்ணது, இந்த பக்கம் பால் கனகராஜ் அவருக்கும் நம்ம ஆளுங்க இறங்கி பண்ணாங்க.
ஜெயிச்சிருவாங்களா?
எல்லாம் எங்க ஜெயிக்கிறது எல்லாம் இப்போ முடிவு என்ன நம்மனா தோசிமா சொல்ல முடியும்.
சரி, ஓபிஎஸ் ஜெயிச்சிருவாரா?
எல்லாருக்கும் வெற்றி வாய்ப்பு, எங்களுக்கு bjp நல்ல வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது கண்டிப்பாக நூறு சதவீதம்.
சரி, ஓபிஎஸ் ஜெயிச்சிருவாரா?
அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? நூறு சதவீதம் ஜெயிப்பார். அதெல்லாம் உங்களுக்கு அப்பயே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
இல்லை, அவரே எதிர்பார்க்கல, ரெண்டாவது இடம் வந்தாலே போதுன்றதான் அவரோட மைண்ட் செட்டாக இருக்குது.
எங்க
அதிமுக பின்னாடி தள்ளிட்டா போதும், ரெட்டையிலேயே பின்னாடி தள்ளிட்டா போதும், அதுதான் நம்மளோட வெற்றி அப்படின்னு நினைக்கிறாரு.
அந்த எண்ணம் எங்களுக்கு கிடையாது. அது வந்து எடப்பாடிக்கு தான். எடப்பாடியே தான் தானே தலையில் மண்ணாரி போட்டுன மாதிரி கிட்டத்தட்ட எங்களுக்கு சொல்கிறாங்க. எல்லாமே வந்து ரெட்டையிலெல்லாம் ரொம்ப டெபாசிட்டே கிடைக்காதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நினச்சா உண்மையிலேயே வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த யா ஏங்க போட்டியிடனா அப்போ எங்களுக்கு என்ன ஆப்ஷனு?
நீங்கள் தானே போட்டிக்கிட்டீங்க ரெட்டைலைக்கு எதிர்த்து.
சிம்பிளே நிற்கக்கூடாது, கரை வேஷ்டி கட்டக்கூடாது, கொடி பயன்படுத்தக்கூடாது. இப்போ இப்படிலாம் நீங்கள் சொன்னாக்கா நாங்கள் என்ன பண்ணணும்? நாங்கள் எங்களுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு கட்சியை வந்து உரிமை மீட்பு குழுன்னு வச்சுருக்கோம்ல, நாங்கள் ஏதோ பண்ணி தானே ஆகணும். அதுக்கு தான் இந்த ட்ரையல். இந்த இந்த இது வந்து தமிழ்நாடுல உலகமே இது வந்து உற்று பார்க்குங்க இந்த தேர்தல். ஏன்னா ஐயா ஜெயிக்கிறாரா, எல்லாரோட பேச்சும் இன்றைக்கி என்னன்னா பலாப்பழ சிம்பத்தில் நிற்கிறாரம்மா, ஐயா கண்டிப்பாக ஜெயிச்சு வந்துடுவார், அவர் வந்து எங்கள் தொகுதிக்கெலாம் நல்லது செய்யணும். எங்கள் ரெண்டு நாளுக்கு முன்னே ஒரு நம்ம ஒரு திருமாறன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம், அவரோட குழந்தை பர்த்டேக்கு. பட் அங்கே போனாக்கா அங்கே ஒரு நாலஞ்சு பேர் வராங்க, எல்லாம் உங்களுக்கு தான் ஐயா போட்டிருக்கோம், வந்து நீங்கள் ராமநாதபுரத்துக்கு நிறைய செய்யணும்னு சொல்கிறாங்க. பட் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆளுங்க வந்து பேசுகிறாங்க. அதை வச்சு சொல்கிறேன் உங்களுக்கு.
இல்லை, சென்னைக்காரங்க ஓட்டு போட்டேன்னு சொல்கிறாங்களா? எனக்கு புரியல. ஆ
அங்கேருந்து ராமநாதபுரத்தில் இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க, அங்கத்தி ஆள் இங்கே சொல்கிறாங்க.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே,
இங்கே சொல்கிறப்போ எங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்குன்னா இந்த ஃபங்க்ஷனில் போய் கேட்குறாங்களே அப்படின்ட்டு. எல்லாம் உங்களுக்கு தான் அங்கே ஓட்டு போட்டிருக்கோம் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சமுதாயம் தாங்க ஏற்றுட்டாங்க.
சரி
எங்கே மா இந்த சமுதாயத்தை பற்றி அது அப்படிலாம் பேசவே இல்லைங்க.
சரி. பதிமூணு சீட்டு தரேன்னு சொன்னாங்களாமே, அப்படியா?
யாருக்கு பதினஞ்சு சீட்டு?
உங்களுக்கு பதினஞ்சு சீட்டு.
ம்
சரி, அப்புறம் என்ன ஆச்சு? ஏன்
பதினஞ்சு சீட் அதுதான் திரும்ப திரும்ப உங்களுக்கு கேட்குறீங்க. பதினஞ்சு சீட்டு கொடுக்குறேன்னதை பதினஞ்சு சீட்டு கொடுக்குறத இப்போ தொண்டர்களாக இருக்கிறாங்களே, யாரெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போ பொருளாதாரத்துலேயோ இல்லை இப்போ அங்கே மக்கள் செல்வாக்கு யார் இருக்கிறாங்களோ லிஸ்ட் அவுட் எடுத்ததில் அப்போ சில பேருக்கு அதிகம் சில பேருக்கு வந்து கை கையை விட்டு காசு போகும்ல.
ஏன் நிதி இல்லையா?
அப்போ ஐயா என்ன சொன்னார், ஏன் நம்ம தொண்டர்களை போய் இந்த மாதிரி வந்து நம்ம பழி வாங்கணுமா, இந்த இந்த செலவு பண்ணி அவங்களோட நஷ்டப்படக்கூடாது நஷ்டப்படக்கூடாது அந்த ஒரு காரணத்துக்காக தான் யாரும் வேணாம்.
சீட்டு கொடுக்கறதே ஆ
ஒரே நம்ம ரெட்டையில் இப்போது எந்த சிம்பிள் வரும், ஒரு ஒரு இடத்துல ஒரு சிம்பிள் வரும் இல்லையா? அப்போ நீங்கள் குலுக்கி போடுறப்ப யார் யாருக்கெல்லாம் என்னென்ன சிம்பிளோ வரும், எல்லா சிம்பிளுக்கும் போய் ஓட்டு கேட்டுன்னு போமா? அது வேணான்ற ஒரே இதுக்கு தான் ஒரே ஒரு சி சிம்பிளில் நின்று ஒரே ஒரு இதை நம்ம நம்மளோட மெஜாரிட்டியை நிரூபிப்போன்ற ஒரே காரணத்துக்கு தான் அந்த சுமையை ஐயா ஏற்றுட்டு இந்த விஷயத்த பண்ணார். வேற எதுவுமே கிடையாது.
இல்லை செ செலவு பண்ண காசு இல்லை, அதனால நான் ஒரு இடத்துல மட்டும் நின்னுக்கிறேன் அப்படின்ட்டார் அப்படின்றாங்க. அப்படியா?
அதெல்லாம் கிடையாதுங்க, தப்பு தப்பாக பேசுகிறாங்க.
முன்னாள் முதலமைச்சர், நிதியமைச்சர்.
ஏங்க எத்தனை இடத்துல ஒரு சிம்பிளில் நிற்கிறதா இருந்தால் பரவாயில்லைங்க. நான் என்ன சொல்கிறேன், பல சி
சரி, இப்போ பத்து இடத்துல நிற்கிறப்ப ஒரு சிமெண்ட் வாங்கலாம்ல சார்? இப்போ திருமாவளவன் வாங்கியிருக்காருல்ல.
எதுக்கு எதுக்கு ஏங்க எத்தனை இடத்துல இப்போ ஒரே இடத்துல பலாப்பழம் சின்ன எல்லாம் தமிழ்நாடு முழுக்க கொடுத்துருவாங்களா?
ஆ இல்லை, பத்து இடத்துல நின்னா வாங்கலாமே, ரெண்டு இடத்துக்கு மேலே கண்டெஸ்ட் பண்ணால் கேட்கலாமே. பணம் இல்லைன்றதா நிற்கல அப்படியா?
பணம் இல்லை அப்படிலாம் கிடையாதுங்களே. பணம் இப்போ எல்லாம் அப்போது பணம் வச்சுக்கிட்டு தான் நான் நிற்கிறாங்களா எல்லாம்?
அங்கிட்டு இபிஎஸ் பாருங்க எப் எவ்வளோ செலவு பண்ணுறாரு.
நாங்கள் மக்களை நம்பி தாங்க, பணத்தை நம்பி இல்லைங்க. ஏங்க எங்களுக்கு எங்களுக்கு பணம் ஒரு பொருட்டே கிடையாது.
ம்
நாங்கள் மக்களை நம்பி தான், தொண்டர்களை நம்பி தாங்க இருக்கோம். எங்களுக்கு நேற்றுங்க பணம்? எடப்பாடி தான் பணத்தை நம்பி இருக்கணும். நாங்கள் பணத்தை நம்பி கிடையாது எங்களுக்கு.
அப்போ அது பொய்யுங்களா?
எது
ஓபிஎஸ்லேருந்து பிரிய போகிறாங்க, ஒரு டீம் வந்து தனியாக வெளில போகிறாங்க, எடப்பாடி எதிர்ப்பில் வந்து ஓபிஎஸ் ஸ்ட்ராங்காக இல்லை,
அதெல்லாம் சும்மாங்க. அதெல்லாம் அதெல்லாம் வந்து இன்றைக்கும் தெரியும். ஆ அதெல்லாம் அவங்களுக்கும் தெரியுமே. யார் எல்லாம் பேப்பரில் இப்போ பேப்பரில் வரதுக்கெலாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. இப்போது இல்லை, அதுதாங்க நம்ம பேசணுமே.
ஒன்றுமே இல்லாமல் எழுதுவாங்க.
அப்படிலாம் ஒரு விஷயமா கிடையாது, சும்மா அதெல்லாம்.
நெருப்பு இல்லாமல் புகையுமா?
அதுதான் சொல்கிறேன், ஒரு விஷயம் புரியல. பதினாலாம் நாலாம் தேதி ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் மாறி போச்சு.
ம்
இது எல்லாமே என்ன பண்ண எடப்பாடி தரப்பு பார்க்குற வேலை தான் இது. இது நல்லாவே தெரியும் இது. ஏன்னா நாலாம் தேதி ஐயா வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற போகிறாரு.
ம்
அப்போ இந்த ரெட்டையில வந்து பின்தங்குது. அதை நான் அதை நினச்சி தான் இவன் என்ன பண்ணுறாரு, இவங்ககிட்டயே சொல்கிறாரு, தலைமைக்கு யாரும் விசுவாசம் இல்லை, கட்சி யாரும் இது பண்ணல, நான் வந்து அர்த்தநாரீஸ்வரர் ஆகுது.
அப்படின்னா
ஒரு பக்கம் அர்த்தநாரீஸ்வரர் சாமின்னு ஒரு பக்கம், ஆண் ஒரு பக்கம், அது மாதிரி அம்மா ஒரு பக்கமாக, அம்மா இவர் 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 இந்த பக்கமாக, இவர் அந்த மாதிரி இவர் சொல்கிறார்.
ம் ம் புரியுது புரியுது. ம் எம்ஜிஆர் ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கமா.
அர்த்தநாரீஸ்வரர் கண்ணுக்கெல்லாம் கலங்கின மாதிரி பேசினாராம். ஒன்று இதுக்கே
சரி, என்ன கேட்டிருப்பீங்களா? கரெக்டாக சொல்லுங்கள், என்ன நடந்துச்சாங்க?
இல்லைங்க, ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க.
ஆ
அதாவது தலைமைக்கு விசுவாசம் கிடையாது, தலைமைக்கு விசுவாசம் இல்லை, கட்சிக்கு விசுவாசம் இல்லை, யார் யாரெல்லாம் கொடுத்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க மாதிரி அதெல்லாம் ப அப்படியே மறைமுகமாக சொல்கிறாரு. அப்போ வந்து நான் வந்து கட்சிக்கு வந்து நான் விசுவாசமாக தான் இருக்கேன், நான் அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி, அதாவது எடப்பாடி அந்த பக்கம் அம்மாவும் இந்த பக்கம் தலைவர் மாதிரி நான் வந்து உங்களை பாதுகாக்கிறேன், நான் எனக்கு இப்படி சோதனைன்ற மாதிரி கொஞ்சம் கண் கலங்கி இருப்பார் போல். இதுக்கே இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே, இதுக்கே கண் கலங்கினா எப்படி?
உங்களுக்கெல்லாம் சந்தோஷம்.
இல்லைங்க, இந்த கட்சி அழிவு பார்ந்து போனது காரணம் யாரு? நாங்களா? இந்த கட்சி இந்த இந்த இடத்துக்கு ரெட்டையில இந்த மூணாவது இடமும் நாலாவது இடமும் சொல்கிறாங்க, இதெல்லாம் கேட்கவே கஷ்டமா. இந்த இடத்த தள்ளினது யாரு? அதுக்கு எட முழுக்க முழுக்க எடப்பாடி தாங்க பொறுப்பேற்கணும். சொல்லுங்கள் பார்ப்போம். நல்லா இந்த கட்சி நல்லா ஒத்துமையாக இருந்தவங்கள, ஒருங்கிணைப்பாளர் இடை ஒத்துமையாக இருந்தவங்கள நீங்களே உள்ளே பூந்து எல்லாத்தையும் யார் சொல்கிற பேச்சை கேட்டுட்டு நீங்கள் அவரை நீ கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு எல்லாம் நீக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை.
சரி, Annamalai சொன்னது உங்களுக்கெல்லாம் வருத்தம் இல்லையா?
என்ன சொன்னார்?
ஜூன் நாலுக்கு பின்னாடி அதிமுகன்ற கட்சியே இருக்காது, தினகரன் கையில் அதிமுக போயிடும்.
ம் அப்படின்னு சொன்னாருங்களா?
ஆ ஆமாம்,
சரி, நான் இப்படி சொல்லுவேன். மதுரையில் நீங்கள் பேசுனீங்க, மதுரை மதுரைக்கிட்ட மதுரையில் பேசினார், நீங்கள் கேட்டிங்களா?
சொல்லுங்கள், என்ன சொன்னார் சொல்லுங்கள்.
அப்போ என்ன சொன்னார் ஐயா கிட்ட? ஐயா கிட்ட அதான் சொன்னார், இந்த கட்சி வந்து இப்படி ஒரு நல்ல மனிதர், பொறுமை எல்லாத்துலேயும் இப்படி ஒரு ஆள் நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்னு ஐயா பற்றி பேசினாருங்களா? அப்போ
இல்லை, இதுக்கு அதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்களேன்.
என்ன சார், கட்சியை கையில் அங்கே நாலாம் தேதிக்கு அப்புறம் மிக விரைவில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காருங்க.
ஐ
இப்போ கட்சி கையில் வரணும். இப்போ டிடி வேணும்னா இப்போ நான் அவர் கட்சி இல்லாமல் இருக்கார் இப்போ.
அதுதான் கேட்குறேன், அவர் சொந்தமாக ஏற்கனவே ஒரு கட்சி வச்சிருக்காரு, அவரை விட்டுட்டு ஆ வச்சிருக்காருல.
இல்லைங்க, நான் கேட்குறேன். இல்லை இல்லை நான் கேட்குறதுங்க சொல்லுங்களேன். இல்லைங்க, டிடி வேணா கட்சி இல்லையா? கட்சி இருக்குல்ல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்குல்ல, அவங்களுக்கு குக்கர் சிம்பிள் இருக்குல்ல.
ம் ம் ம்
அப்போ எப்படி திருப்பி ஒரு கட்சி ரெண்டு கட்சியை வச்சுப்பாரா?
அப்படி இருக்கிறப்ப ஏன் Annamalai அப்படி சொல்லணும்? அப்போ வந்து ஓபிஎஸ்க்கும் தினகரனுக்கும் இடையில வந்து சண்டை மூட்டுறதான் Annamalai யோட வேலை
ஏங்க அவர் எதனா சொல்லியிருப்பாரு, அதை திணிச்சு பேசக்கூடாதுங்க. ஏதோ ஒரு சொல்லியிருப்பார் ஃப்ளோவில் பே, அதெல்லாம் திணிச்சு பேசக்கூடாது.
சார். அதெல்லாம் ஃப்ளோவில் வந்த மாதிரி தெரியல சார்.
ஐயா கிட்ட நாலாம் தேதி ஐயா கிட்ட தான் இந்த கட்சி கையில் வரும். தொண்டர்கள்லாம் ஐயா பக்கம் தான் இருக்கிறோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவரும் வந்து டிடி அண்ணன் பல முறை சொல்லிட்டாரு, புரியுங்களா? அவர் வந்து மறுப்பு சொல்லலை. ஓபிஎஸ் அவர் ஓபிஎஸ் இல்லாமல் இந்த அதிமுக மீட்டு எடுக்க முடியாதுன்னு அவரே சொல்லிட்டாரு. அப்போ அதிமுக யார்கிட்ட வரும்?
சரி, அப்போ Annamalai ஏன் அப்படி சொல்லணும்?
ஏன் எங்க ஒரு வாரத்தில் ஏதாவது சொல்லியிருப்பார், அதை போய் பெருசாக பேசியிருந்தீங்களா? அப்போ மதுரையில் சொன்னதான் நான் கேட்டேன், நீங்கள் தேனியில் சொன்னதையோ பெரிய இதில் சொன்னதை நான் பார்க்கலைங்க, கவனிக்கல நான்.
அப்போ திட்டமிட்டு ஓபிஎஸ்க்கும் தினகரனுக்கும் இடையில வந்து ஏதோ ஒரு உரசலை மூட்டி விடுறதுக்காக Annamalai அந்த வேலையை பார்த்துருக்காரு.
இல்லை, அதெல்லாம் bjp யில் நல்ல சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு இந்த பாருங்கள், ராமநாதபுரத்தில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அவர் modi யே அவர் modi யே அவர் நிற்கிற மாதிரி இருந்தது. அப்படியாப்பட்ட இடத்த ஐயாக்கு ஐயா நிற்கணும்னு சொல்லி அவர் modi சொல்லி அவர் சொல்லி தான் ஐயா நின்னதே. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல நிற்கிறதுக்கு எவ்வளோ பெரிய ஆளுங்களும் இருக்காங்க. பட் ஐயாவை கூப்பிட்டியா நாங்கள் இது பண்ணார் சொல்லுங்கள் பார்ப்போம், modi விட்டு கொடுத்தாரு. அப்போ இப்படி ஒரு மனிதரை பார்க்க முடியாது. இந்த கட்சியை வந்து நாலாம் தேதிக்கு அப்புறம் இந்த கட்சி ஐயா கையில் வருதா இல்லையான்னு பாருங்கள். நீங்கள் எல்லாமே கரெக்டாக தான் போயின்னு இருக்கு. ஆனால் ரெட்டையில ரெட்டையில வச்சுட்டு இந்த கட்சியை வந்து இவ்வளோ கேவலமாக அதில் பாலாரத்தில் தன்னதுக்கு யார் சொன்னது?
சரி, ம் பத்து இடம் ஜெயிப்பண்றாங்க அதிமுக.
பாப்பா நாலாம் தேதி எல்லாமே முடிவுக்கு அதை வர கத்திரிக்காய் முடிஞ்சால் கடத்தருக்கு வரதானே போகுது, எல்லாம் முடிவு தெரியுதானே போகுது. பாருங்க, பொறுத்திருந்து பாருங்களேன். நீங்கள் யார் ஸ்வீட் பாக்ஸா?
ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தீங்களா இல்லையா ராமநாதபுரத்தில்? ஸ்வீட் பாக்ஸ்
கண்டிப்பாக கொடுப்போம்.
கொடுத்தீங்களான்னு கேட்குறேன் எலெக்ஷனுக்கு.
எதுக்கு? எந்த ஸ்வீட்டா? ஸ்வீட் ஏங்க நீங்கள் சொல்கிற ஸ்வீட்லாம் நாங்கள் எதுக்கும் கொடுக்கணுங்க, கொடுக்கணும் அவசியம் இல்லை. அதான் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
கொடுத்த ஸ்வீட் பாக்ஸையும் பாஜக காரங்க வந்து ஆட்டே போட்டாங்க, உள்ள ஒழுங்கா போய் சேரலன்றாங்களே, வருத்தமா இல்லையா?
ஏங்க அதெல்லாம் வந்துச்சுங்க இந்த சும்மா சின்ன சின்ன பூத்து காசு கொடுக்கறதுக்கு இதெல்லாம் நம்ம தேர்தல் விதிமுறைக்கு வருமே, அந்த எத்தனை அந்த காசு தாங்க கொடுக்கறத பற்றி பேசினே தவிர நீங்கள் ஸ்வீட் பாக்ஸ்லாம் யாரோ தப்பு தப்பாக உங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
விட்டமின் பி கொடுக்கல,
எங்கே இருக்கிற கொடுத்தவங்களாம் அங்கே இருக்கிறாங்க இதில் ரெட்டலையில்.
கொடுத்தாங்களா?
அவங்க கேட்டு பாருங்க, தெரியல எனக்கு, தெரியல கேட்டலையே.
எவ்வளோ ஒரு ஓட்டுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க?
நான் தான் அங்கே இருந்தேனுங்க ராமநாதபுரத்தில்.
ராமநாதபுரத்தில் தான் கேட்குறாங்க எவ்வளோ கொடுத்தாங்கன்னு.
அங்கே கொடுக்கல, அங்கே கொடுத்த மாதிரி தெரியலீங்களே யாருக்கும்.
ஆ அதுதான் கேட்குறேன். அப்போ rb udhayakumar வந்து முக்குலத்தோருக்கு ஆதரவாக செயல்பட்டார், ஓபிஎஸ் டிடிவிக்கு சாதி பாசின் அடிப்படையில் வந்து ஆதரவாக இருந்தார், அதிமுக பணம் கொடுக்க ரெடியாக இருந்தும் அந்த ரெண்டு தொகுதியிலையும் கொடுக்கல, அது வந்து உதயகுமாரோட விஸ்வாசம் அப்படின்றாங்களே, அப்படியா?
ஆ ஆ ஏங்க இந்த பக்கம் ரெண்டு சூரியன் தெரியுது கூட சொல்லுங்க, நம்பிடுவேன். இதை நம்பலாமா? அவ அவனா ஒரு ஆள், அவன் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியா? அவளாம் அவன் தொகுதியிலே மதிக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஆர்பி உதயகுமாரை பற்றி?
இவ்வளோ தூரம் உங்களுக்கு பண்ணியே அவரை பத்தி பேசுறீங்களே.
தொகுதியிலே மதிக்க மாட்டாங்க rb udhayakumar. நீங்கள் என்ன நினச்சி பேசுகிறீங்க நீங்கள்? என்ன அம்மா ச அம்மா நினைவு இல்லைன்னு கட்டிட்டு அவங்க அப்பா சமாதியை அந்த உள்ளே புதைச்சி வச்சுருக்கேன். நீங்களாம் ஒரு ஆளுன்னு பேசுறீங்க, முடுங்க. அது அவர் ஒரு ஆளும் கிடையாது.
சரி, உங்
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரா? பயத்தின் அடிப்படையில் அங்கே வந்துனாக்கா ராமநாதபுரம் மக்களும் இந்த பக்கத்தில் கமுதிலையும் எல்லாத்துலேயும் ஓட ஓட அடிப்பாங்க வந்து. ஏன்னா நீங்கள் வந்து அவ்வளோ வேலை பார்த்த நீ, அதனால தான் வராமல் பயந்துட்டு இருந்தியே தவிர நீங்கள் வந்து ஐயாவுக்கு சப்போர்ட் பண்ணி அங்கே நீங்கள் சப்போர்ட் பண்ணி எல்லாம் அவருக்கு ஐயாவுக்கு ஓட்டு போட்டு சொன்னாரா? இப்போ ஜெயிச்சாக்கா அது ஒரு காரணம் சொல்ல, நான் சொல்லி தான் ஜெயிச்சேன்னு சொல்லுவான் பொழுது.
சொல்லுவாரா?
ஏங்க நீங்கள் வேறு, அதெல்லாம் ஜனங்களாம் நம்ப மாட்டாங்க.
உங் உங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு எடப்பாடியோட எதிர்ப்பை வந்து rb udhayakumar சம்ப சம்பாதிச்சிருக்காருன்றாங்க.
அதில் எந்த டவுட் இல்லை. ம்
நீங்கள் வந்து அவரை வந்து திட்டுறீங்க.
அதனால ஒரு ஆளும் கிடையாது, எனக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. அது அதெல்லாம் வந்து எங்களுக்கு பண்ண சொன்ன யாரும் நம்புவாங்க? எல்லாம் முழுக்க முழுக்க எடப்பாடியோட ஜெராக்ஸு rb udhayakumar. எங்களுக்கெல்லாம் எந்த ஃபேவரும் பண்ண மாட்டாங்க.
இந்த தேர்தல்
பண்ணவும் தேவையில்லை, நாங்கள் மக்களை நம்பி தான் போகணும்.
இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் சிலர் திருந்துவாங்க எங்கள்ல அப்படின்னு sasikala சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஆமாம் சொன்னாங்க.
திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு இருக்காங்க.
அது யாருக்கு பொருந்துமோ அவங்களுக்கு புரிஞ்சிடும். அது புரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக.
ஓ ஓபிஎஸ்க்கு பொருந்துமா அது?
எங்களுக்கு கிடையாது, நாங்கள் யாருக்கும் துரோகம் பண்ணல, நாங்கள் திருந்த வேண்டியது இல்லை. நாங்கள் க சரியான பாதையில் தான் போயின்னு இருக்கோம். இன்றைக்கி தொண்டர்களை அரவணைச்சி கொண்டு போகிறவர், ஒன்றரை கோடி தொண்டர்களை அரவணைச்சி கொண்டு போகிறவர் யாருன்னா அது எங்கள் ஐயா தான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
தினகரனுக்கு தினகரனுக்கு பொருந்துமா?
அவரும் தானுங்க, அவர் ஒரு இயக்கம், அவர் ஒரு கட்சி தலைவர் தலைவருங்க. நீங்கள் ஏங்க ஆவுன்னா இதில் எடுத்து முடிச்சில் போடுறீங்க? அவருக்கு அவர் ரொம்ப தூரம் பயணிச்சிட்டாரு, புரியுதுங்களா? அவர் ஒரு இயக்கத்தை கொண்டு வந்துட்டார். அம்மா அம்மா மக்கள் அதெல்லாம் தனியாக இருக்கார். அதுக்கு இதுக்கு முடிஞ்சு அப்படி தான் இருக்கும்.
சரி, யாரை தான் சொல்கிறாங்க? எடப்பாடியை சொல்கிறாங்களா?
அவர் தானே பண்ண வேலை. சமீபத்தில் தான் ஞானோதயம் பிறந்துக்குது எடப்பாடிக்கு. அப்போல்லாம் பார்த்து காலில் விழுந்தான் எல்லாம் சொல்ல சொல்ல என்ன சொல்கிறாரு, சூரியனை பார்த்து நாய் கொளிச்சிருந்தாரு. இப்போ என்னடா அது எல்லாம் இதையே சொல்கிறாங்களே, நம்ம பப்ளிக்காக தெரிஞ்சிட்டோம், அதனால் என்ன சொல்லலான்னு பார்த்துட்டு பெரியவங்க காலில் விழுந்தேன் அப்படின்னு சொல்லுவேன்.
எப்படி இருந்துச்சு அந்த சேஞ்ச் உங்களுக்கு?
எதுங்க?
எடப்பாடி சொன்னது வந்து எப்படி இருந்துச்சு? என்ன இப்போ புதுசாக ஒன்று சொல்லியிருக்காரு நீங்கள, அந்த சேஞ்ச் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், சேஞ்சுனா அவர் தான் கேட்கணும்.
அந்த மாற்றம் எப்படி இருந்துச்சு?
திருந்து திருந்துறாருன்னு நினைக்கிறேன். அதை தான் அதெல்லாம் அவங்களுக்காக சொல்லியிருப்பாங்க போல இந்த வார்த்தை.
அப்போ ஒன்று சேர்றாங்களோ எடப்பாடி sasikala?
எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, அவங்கள தான் கேட்கணும். நீங்கள் போன வாட்டியே சொன்னீங்க, அவங்க அமைதியாக இருக்குது, அது கடைசி வரைக்கும் ஒன்றா சேர ஒன்றா இதையே சொல்லின்னு இருக்கு. அந்த கல்கி புக்கில் வரும் அப்படி தான் ஒரு இது தொடரும் தொடரும், அதுமாரி வந்துட்டு இருக்கு தொடரும், இன்னும் முடியுது.
ஆனால் ops ttv மேலே அவங்களுக்கு வந்து அதிருப்தி அப்படின்றாங்களே.
ஆ
பாஜகவோட கூட்டணி வச்சது வந்து அதிமுகவை அழிக்க நினைச்ச அதிமுகவை அழிச்ச பாஜகவோட ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருக்காங்க.
ஏங்க நீ அப்படிலாம் இல்லைங்க, எல்லாம் யூகிச்செல்லாம் பேச வேணாம். அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. ஏன்னா இல்லைனாக்கா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப இது சாரி இருபத்தொன்னில் ஒன்றா ஒன்றா சேர்ந்து தான் நிற்கணும்னு சொல்லி அவர் அமித்ஷாஜி அசைன்மெண்ட் கொடுத்தாரு. யாரும் கேட்கலையா? கேட்கல. யாருன்னா அது எடப்பாடி தானே கேட்கல.
யார் கேட்கல?
கேட்கல. கேட்டிருந்தாக்கா இன்றைக்கி நம்ம ஆட்சியை வந்து பறி கொடுத்துருக்க மாட்டோம். எல்லாமே இன்றைக்கி விட்டுட்டோம். இன்றைக்கி ஒன்றுபட்ட அதிமுக இருந்தாக்கா நாற்பது சீட்டு அடிச்சிருப்போம்.
சரி, இப்போ என்ன பிரச்சனை? அங்கே வந்து கொங்கு மண்டலத்திலே பிரச்சனைன்றாங்களே அதிமுகவில்.
ஆ
sengottaiyan வந்து எடப்பாடிக்கு எதிராக இருக்காருன்றாங்க.
அதான் பேப்பரில் போடுறாங்க. அதுக்கு அவருக்கு மறுப்பு கூட ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அப்படிலாம் இல்லை,
ஆனால் உள்ளுக்குள்ள உங்களுக்கு தெரியும்ல கட்சியில்.
தெரியல, அப்படி எதுவும் இல்லை. அதாவது அவரை மீறி அவர் தன்னிச்சையாக அவரை மீறி ஏதோ அவங்க சீட்டு கொடுத்தா மாதிரியும், அவரை கேட்காம சீட்டு கொடுத்தா மாதிரியும், அதுக்கு இவர் வந்து ஒழுங்காக வேலை செய்யாத மாதிரியும், அவங்க பேர ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது அதில் கவனம் செலுத்துகிற மாதிரியும் பேப்பரில் படித்தது தான் அதெல்லாம். பட் என்ன நடந்தது நமக்கு தெரியும்.
அது அது எங்களுக்கு உள்ள உள்ளுக்குள்ள தெரியும்ல உங்களுக்கு.
ஆ
அதிமுக நண்பர்கள் இருப்பாங்க, உண்மையா பொய்யா, புகைதா புகையிலையா, அங்கிட்ட sp velumani, thangamani, ராமலிங்கம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்றாங்க.
ம் ஏங்க இதுக்கு நான் நான் ஒன்னேன்னு சொல்லட்டுமா? sengottaiyan அண்ணனுக்கு அந்த தைரியமே கிடையாது, தைரியமே கிடையாது, தைரியம் வராது இனிமேலாம் அவருக்கு. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆமாம், அதனால் மோத முடியாது, தைரியம் கிடையாது.
எடப்பாடி கீழே இருந்தாலே போதும்னு நினச்சிட்டாரா?
எடா இவருக்கு sengottaiyan அண்ணனுக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா என்கிட்டயே நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அது சொன்ன மாதிரி எந்த விஷயம் எதுவும் நான் எதுவும் நடந்துக்கல அவர்.
எடப்பாடி எதிர்க்கிற தைரியம் sengottaiyan க்கு இல்லைன்றீங்க.
கண்ணே நூறு சதவீதம் இல்லை.
சரி, sp velumani, thangamani, ராமலிங்கம்,
தெரியல, அவங்க இருக்கலாம். பட் எல்லாமே புகைச்சலில் தான் இருக்குது. ஆனால் வர நாலாம் தேதி எல்லாமே குட்டு வந்து வெளியே வந்துடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்னன்னு.
எடப்பாடியை கை தூக்கிய கவுண்டர் சமுதாயமே கவுத்து விட போகுது அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
அதாங்க இருக்கும் இல்லை. என்ன எப்போ தான் இவங்க என்றைக்கு தான் ஒத்துமையாக இருக்கிறவங்க. ஒரு அண்ணன் தம்பியே அஞ்சு பேர் ஒத்துமையாக ரொம்ப நாள் நீடிச்சது கிடையாது. இவங்க இவங்கள பற்றி பணம் கொடுத்தானாலும் பணம் கொடுக்கலாம் கெட்டவன். அது மாதிரி ஏதோ அவங்களுக்குள்ளே இஷ்யூ போயின்னு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வாட்டி யாரும் தொகுதியில் யாருக்கும் பணம் கொடுக்காத மாதிரியும், பணமே இல்லை அவங்கவுங்க தான் செலவு பண்ணிக்கணும்னு சொன்ன மாதிரியும் அதில் கொஞ்சம் அதிருப்தியாளர் தான் இன்றைக்கி கோகுலேந்திராக்கெல்லாம் சீட்டு கொடுத்தாங்களாம், சீட்டு வானான்னு சொல்லிட்டாங்களாம் அந்த அம்மா.
ஓகே,
நிறைய பேருக்கு. அதே மாதிரி கேபி முனுசாமி பையனுக்கும் சீட்டு கொடுக்கல போல், என்ன ரீசன் தெரியாது. பட் யாருமே சீட்டு வாங்கலை பெருசாக. சம்மந்தம் இல்லாத ஆளுங்கள்லாம் இந்த வாட்டி சீட்டு கொடுத்தாங்க.
சாமானிய தொண்டர் கொடுத்துருக்கேன்றாரு.
அதுதான் சொன்னேன்னு உங்களுக்கு. சாமானியம் எந்த காலத்தில் கொடுத்துக்கிறீங்க நீங்கள்? சாமானிய தொண்டர்னாக்கா அப்போ தலைவரோட பயில நீங்கள் ஏன் மாற்றுறீங்க? ஆ பத்து பேர் மொழி முன்மொழினா பத்து பேர் வழிமொழி மாவட்ட செயலாளர்லாம் அது எப்படி சாமானிய தொண்டருங்க? அது ஆகலைன்னா எவனா உதவ தேவை தேவையில்லாத அங்கே சீட்டை கொடுத்து ஸ்பாயில் பண்ணிடணும், அவ்வளோதான். கட்சி அழிக்கிறதுக்கு எல்லா விதத்துலேயும் திமுகவோட துணை போகிறது யாருன்னா அது எடப்பாடி தான். இந்த வாட்டி முழுக்க முழுக்க திமுக ஜெயிக்கணும், திமுக தான் வரணும் அப்படின்றதுல தான் என்ன பண்ணுறாரு, bjp வரக்கூடாது மத்தியில், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலான்னு தான் இவங்க இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தான் விட்டு கொடுத்தாங்க. திமுக தான் ஜெயிக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க யாரும் செயல்பாடு இல்லை. ஏன்னா சில பூத்துலலாம் எங்கள் நம்ம ஆளுங்க சொல்லி தான் கேள்வி. பட் எட்டரை மணிக்கெலாம் எட்டரை மணி ஒம்பது மணி வரைக்கும்லாம் யாரும் பூத்தில் ஆள் வரல அதிமுக ஆளுங்களே. பட் ஆ வரல வரல வரல.
அதிமுக ஏஜென்ட் யாரும் இல்லைன்றீங்க.
அப்புறம் பார்த்தா ஈவினிங்கே ஒரு மூன்றரை நாலு மணிக்கெலாம் கிளம்பிட்டாங்களாம். அப்படிலாம் இங்கே சொன்னதை வச்சு நம்ம நிர்வாகிங்க இருக்காங்கல்ல ஐயாவோட ஆதரவாளர், அவங்க சொல்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன். பட் சரியாக வேலை பண்ணலை. யாருக்கும் வந்து இந்த கட்சி பிரிஞ்சு இருக்கிறதே வந்து அவங்களுக்கு ஒரு அதிருப்தி மாதிரி தெரியுது. பட் எல்லாம் ஒன்றா பொதுவாக சொல்கிறதுங்க எங்ககிட்டயே சொல்கிறாங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்தால் தானே நம்ம, இல்லைனா வந்து நம்ம எங்கன்னா ஜெயிக்கிறதுன்ட்டு நம்மகிட்டே பேசுகிறானுங்க பாவம் வெளிப்படையாக.
சரி, சேர வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியாது. பட் இருக்கிற சூழ்நிலை நான் சொன்னேன் உங்களுக்கு.
சரி, ஜூன் நாலுக்கு அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக தினகரனுக்கு வரும்னு அவர் சொல்கிறாரு.
அது
சரி, அது ரெண்டு பேருக்கும் சேர்த்துனே கூட வச்சுக்குவோம்.
ஆ ஆ
சரி, இப்போ இது எங்கே எதை எதை நோக்கி போவோம்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திரும்ப பாஜக ஆட்சிங்கிறாங்க. அப்போ அப்போ என்ன பண்ணுவீங்க?
ம் எதுங்க?
Annamalai வந்து இதே Annamalai ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக ஆட்சிங்கிறாரு.
ஏன் ஏங்க அந்தந்த அந்தந்த கட்சியை வந்து அந்த கட்சியை அவங்கள வந்து உயர்வு பற்றி பேசி தான் வழக்கம்.
அதிமுக உங்க கைக்கு வருங்கிறாரு. ம்
இப்போ எடப்பாடினா எடப்பாடியை பற்றி பேச, அவரை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க. ஏன்னா எங்கள் ஐயா தான் வருவார், எங்களோட இது. ஏன்னா எங்களோட கொள்கை பிடிப்பில் நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம். தொண்டர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஐயா பக்கம் இருக்கோம். அதனால் நாங்கள் வந்து எடுத்த யாருக்கும் துரோகம் பண்ணலை. இவங்கள மாதிரிலாம் யாரும் அப்படியாப்பட்ட மூணு வாட்டி முதலமைச்சராக இருந்தப்பவே வரதா புயல்லாம், வரதா புயலாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு யாருமே கிடையாது. அவ்வளோ மக்கள் மேலே அவ்வளோ மக்களே வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். இப்போல்லாம் எங்கன்னா போனால் கூட அவ்வளோ கூட்டம் கூட்டமாக ஐயா பார்க்குறதுக்கோ செல்ஃபி எடுக்கிறதுக்கோ அவ்வளோ பேர் வராங்க. பட் ஐயா மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் ஐயாவை தான் அடுத்த முதல்வராக வரணுன்றதில் தெளிவாக இருக்காங்க. அது போக போக தெரியும்.
இல்லை, இப்போ இது இது சந்தர்ப்பவாத கூட்டணி.
இது இது வந்து இது வந்து எங்கள் கட்சிக்கு சொல்கிறேன்.
ம்
அதே மாதிரி அவர் அண்ணா bjp வந்து அவங்க வந்து அவங்க வர்றது தான். எல்லாம் ஒரு கட்சியை பெருமையாக பேசுறதுக்கு அவங்களுக்கு தானேங்க இது.
கரெக்டு கரெக்ட்.
அது
இல்லை, இந்த தேர்தலுக்கு இது சந்தர்ப்பவாத கூட்டணியாக கூட இருக்கட்டும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு ஆகுறப்ப எப்படி போகும்?
நீங்கள் அப்படி பார்த்தாக்கா எல்லாமே சந்தர்ப்பவாதம் தான். நாங்கள் அண்ணன் இது விஜயகாந்த் கூட கூட்டம் எல்லாமே சந்தர்ப்பவாதம் இல்லை. தேர்தல் காலத்தில் யாரும் வந்து இந்த அரசியலில் வந்து நிரந்தர விரோதி இல்லை, நிரந்தர நண்பனும் கிடையாது. தேர்தல் காலத்தில் சம சூழ்நிலைக்கு ஏற்றால் போல் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி யார் யாருக்கெல்லாம் என்ன சதவீதம் ஓட்டு இருக்குது, இவங்களுக்கு இப்போ அந்த சைடு கூட்டணி போனால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி மெயின்டைன் பண்ணி தான் கூட்டணி வியூகம் அமைக்கிறதுல அப்போ தலைவர்களோட தலைவருங்க முடிவு பண்ணுறது.
கரெக்டு. அப்போ இருபத்தாறுல என்ன ஆகும்னு கேட்குறேன். நீங்கள் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு கரெக்டு சார்.
ஆ
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு நிலைமை எப்படி மாறும்னு கேட்குறேன். பாஜகவுக்கு வந்து ஒன்றும் அப்படி அதீத பாசமோ அக்கறையோ கிடையாது.
ம்
சரி, நம்ம வந்து நம்ம கட்சியை வளர்க்குறதுக்கு என்ன பண்ணலாம், இந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் நம்ம கையில் பிடிக்கலாம் அப்படின்னு இப்போ இந்த நேரத்தில் கூட்டணி வச்சிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு வர்றப்ப இப்போ அவங்க அவங்க கட்சியை மேலே கொண்டு வர வழியை தான் பார்ப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு எத்தனை நாள் இருக்குது?
இப்போ சிவசேனா உள்ளிட்ட எத்தனையோ கட்சிகளை காலி பண்ண பாஜக இப்போ இவங்க இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணும்?
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. நல்லா புரியுங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேசி இருபத்தாறை பற்றி பேசுகிறோம், புரியுதுங்களா? பத்து நாள்லலாம் தலைகீழ மாறுது, லாஸ்ட் அஞ்சு நாள்லலாம் தலைகீழ மாறுது. யாரெல்லாம் கூட்டணி இருப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. பட் அந்த சூழ்நிலை வரப்போ அப்போ கள நிலவரம் என்னன்னு பார்த்து அப்போ தகுந்தாற் போல தான் ஐயா முடிவு எடுப்பாங்க. இப்போயே நம்ம அந்த கெஸ்ஸிங்லாம் நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு மனுஷனுக்கு கூட தேவை ஒரு பத்தடி தான் வெளிச்சம் தேவை. இங்கே உக்காந்துட்டு நான் அகரத்தில் போனால் வழி இருக்குமா, அடையாறில் வழி இருக்குமானா நான் இங்கே தான் உக்காந்துக்கணும். எங்களுக்கு நாங்கள் தெளிவான பாதையில் போயிட்டே இருக்கிறோம். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கூட்டணி அமைச்சு அன்னைக்கு வந்து ஐயா தலைமை ஏற்றுட்டு, ஈவன் bjp கூட ஐயா தலைமை ஏற்றுட்டு முதலமைச்சர் வேட்பாளர்னாக்கா ஓகே, ஏன்னா நாங்கள் வரவேற்று ஜம்முன்னு அவங்களும் bjp நல்ல கணிசமான சீட்டு வாங்குவாங்க. பட் அவ்வளோதான், அதான் எதிர்பார்ப்பு.
இல்லை, வெளியிலேருந்து வெளியிலேருந்து பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக எதிர்த்து நிற்க மாட்டேனாரு, ரெட்டலை எதிர்த்து நிற்க மாட்டேனாரு, இப்போ நின்றுட்டாரு.
ம் ம்
நாளைக்கு வந்து பாஜக போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்கிறாரு, நாளைக்கு பாஜகக்கே போனாலும் போயிடுவார் அப்படின்னு.
ஏங்க ரெட்டையில இழுத்து நிற்கிறது ஒன்று புரியணும். எங்களுக்கு பாஞ்சு சீட்டு கொடுத்தாங்கன்னா பாஞ்சு இடத்துல ரெட்டையில போட்டு இழுத்து நாங்கள் பண்ணியிருக்க முடியாதா?
ஏன் நிற்க வேண்டியதானே?
ஏன் அதுதான் சொல்கிறார் ஐயா. சொன்ன வார்த்தையை உங்களுக்கு தப்பாக புரிஞ்சுங்க. ரெட்டையில வந்து நம்ம இது பண்ணவே கூடாதுன்னு தான் தெளிவாக இருந்தார், எதிர்த்து பண்ணக்கூடாதுன்னு. கடைசி கட்டத்தில் வரப்போ எங்களுக்கு எங்கள் எங்களோட பலத்தை நாங்கள் பரிசோதிக்கிற இடத்துல இருந்தோம். அதனால தான் நம்ம தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து தான் ஒரு இடத்துல சூஸ் பண்ண. திரும்ப திரும்ப என்ன சொல்ல வைக்கிறீங்க?
நிரூபிச்சு காட்டணும்னு முடிவு பண்ணிட்டா விஃபார்ம் கொடுக்க வேண்டியதானே சார்?
ஒரே இடம் தானேங்க.
ஏன் பாஞ்சு இடம் நிற்க வேண்டியதானேன்னு கேட்குறேன்.
எதுக்கு
நிரூபிச்சு காட்டணும்னு முடிவு பண்ணிட்டா பத்து இடத்துல கண்டெஸ்ட் பண்ணிட்டு பிஃபார்ம் கொடுக்கலாம்ல?
ஒரு அதுதான் ஏற்கனவே சொன்ன உங்களுக்கு, தொண்டர்களை வந்து அவங்கள வந்து ம மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடாது, அவங்க பணத்தை விரயம் பண்ணக்கூடாது. அந்த ஒரு நல்ல எண்ணத்துல தாங்க ஒரு சீட்டு பண்ணாரு.
நீங்களே கொடுக்க வேண்டியதானே? தலை தலைவரே கொடுக்க வேண்டியதானே? தலைவரே பணத்தை கொடுக்க வேண்டியதானே? எல்லா எல்லாத்துக்கும் போட்டியிற எல்லாத்துக்கும் தலைவரே கொடுக்க வேண்டியதானே?
எதுக்கு எதுக்கு தலைவர் கொடுங்க? எங்களுக்கு நான் சொல்றது புரியலையா? ஒரு சாதாரண தேர்தல் செலவு கூட எத்துமே அவங்க பாக்கெட்ல இருந்து போட்டு செலவு பண்ணுவாங்கல்ல, அந்த செலவினெல்லாம் வேணான்றதுக்காக தான் ஐயா ஒரு ஒரு சீட்டு நின்று பார்ப்போம், அவ்வளோதான் அவ்வளோதான். அதுதான் அதோட இதை ஒரு பானை சோத்துக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு ஒரு பதன்றனால தான் அந்த ஒரு ஒரு இடத்த நிற்கிறார், அவ்வளோதான்.
ஜெயிச்சிட்டா ஓகே, சரி, ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்.
ம் ஆ நீங்கள் பொறுத்துருந்து பாருங்களேன், ஜெயிக்கிறோமா தோக்கிறோமான்னு.
ஜெயிச்சிட்டா ஓகே, தோத்துட்டா?
நாலாம் தேதி உங்களுக்கு முடிவை சொல்கிறேன். உங்களுக்கு இப்பயே அதிக ஓட்டில் மினிமம் ஒரு லட்சம் ஓட்டில் ஜெயிப்பார். இதில் எந்த சந்தேகமும் இல்லை, நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்த நாலாம் தேதி அப்புறம் திரும்ப உங்களை நான் சந்திக்கிறேன்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி ஒன்இந்தியா நேயர்களுக்கு.